அனைவருக்கும் வணக்கம். மொபைல் ஃபோன் பயன்படுத்தி எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்மளோட சேனலில் வந்து டெய்லி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலுக்கு புதிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். மொபைல் ஃபோன் பயன்படுத்தியே நீங்கள் வந்து பெர் டே வந்து 40 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாப்ஸ் வந்து நிறையா வந்து நான் வந்து சொல்லி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டு, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு ரெண்டு ஜாப்புமே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாப் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது APJ green India private limited இந்த நிறுவனத்தை பற்றி நான் ஆல்ரெடி வந்து நிறையா வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். பிளான் டீட்டெயில்ஸு, பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா எப்படி பண்ணுறது வீடியோ வந்து ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தோட நமக்கு வந்து பேமெண்ட்டு வந்த ப்ரூஃபை வந்து நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து ட்ரஸ்டடான ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், அதுவும் வித்ட்ரா நீங்கள் எடுத்து கரெக்டாக வித்ட்ரா வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், நாங்களும் ஏர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்ததுனால ஸோ உங்களுக்கு பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் வந்து ஷோ பண்ணுறேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் 3 வித்ட்ரா வந்து எடுத்துட்டேன், ஓகேங்களா. அந்த APJ green India private லிமிடெட்டில். ஸோ நிறுவனம் ஓப்பன் ஆகி ஒரு 2 மாதம் வந்து ஆக போகுது. நான் ஒரு 3 வித்ட்ரா வந்து இது வரைக்கும் எடுத்துட்டேன். ஏன்னா மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் தான் வித்ட்ரா கொடுப்பாங்க. ஸோ ஒரு 6 பேக்கேஜ் இருக்குது, ஓகேங்களா. அந்த 6 பிளானில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி என்ன பிளானில் நீங்கள் எந்த பிளானில் வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து 40 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ வாங்க நம்மளோட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு வந்து நேற்று வந்து ஓகேங்களா 2ஆம் தேதி எனக்கு வந்து பேமெண்ட் வந்திருக்குது. 2/5/2024 வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நெப்ட்டு பண்ணியிருக்காங்க. ஏபிஜே நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், கிரீன் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் அந்த நிறுவனத்திலேருந்து எனக்கு வந்து பேமெண்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2036 ரூபா எனக்கு வந்து பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்குது. நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, நிறுவனத்தில் ஏபிஜேயில் வந்து பேமெண்ட் வந்து கரெக்டாக வந்தால் சொல்லுங்கள், நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் நிறுவனத்தில் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா பேமெண்ட் வந்து நான் இது வரைக்கும் 3 வித்ட்ரா வந்து எடுத்துட்டேன், ஓகேங்களா. ஸோ 3 வித்ட்ராவும் எனக்கு வந்து கரெக்டாக வருது. நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க்கு ஏன்னா, ஓகேங்களா. ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி ஐடி ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா டேஸ் வந்து இன்னையிலேருந்து 150 நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து கணக்காகும், ஓகேங்களா. அந்த 150 நாட்களுக்கு நீங்கள் போடுற எந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணாலும் அந்த பேக்கேஜ் வந்து வேலிடிட்டி 150 நாட்கள் முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து எகைன் வந்து ஐடி வந்து ரீடாப்அப் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 94 நாள் வந்து ரிமைனிங் டேஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த 94 நாள் முடிஞ்சது அப்படின்னா நான் ஐடியை வந்து டீஆக்டிவேட் பண்ணணும். ஸோ இதில் டீம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா ப்ராஃபிட் இருக்குது. 30 ரூபா 40 ரூபாயிலேருந்து 3000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். இல்லை எனக்கு டீம் என்னால் எடுக்க முடியாது நண்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாகவே நீங்கள் வந்து யாரையும் வந்து ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் செல்ஃபாக எவ்வளோ ஏர்ன் பண்ணுறது, எவ்வளோ வரும் பெர் மந்த் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். ஸோ நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து போய் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக மொபைல் ஃபோன் பயன்படுத்தி மணி ஏர்ன் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து நிறையா வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் ஏபிஜேயில் ஒரு 4-5 வீடியோ வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தில் ஒரு 3000 ரூபா வந்து பே பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணியிருந்தேன். அதாவது மிட் லெவல் அப்படிங்கிற பிளானில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறுவனத்தில் வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். ஸோ ஓகேங்களா? ஒரு நல்ல ப்ராஃபிட் ஈஸியாக அண்டு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு APJ green India private லிமிடெட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ நிறையா ஜாப்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜ் பண்ணி தான் சொல்லுவேன். எனக்கு வந்து வித்துட்டா அந்த நிறுவனத்தில் வருது. ஸோ இந்த நிறுவனத்தில் ஸோ மக்களும் ஜாயின் பண்ணால் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறையா நண்பர்களும் வந்து நம்ம கீழேயும் வந்து ஜாயின் பண்ணி வித்ட்ரா வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ஒர்க்கு அப்படின்னு வந்து இப்போ கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறதுனால நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்களா அப்படின்னு அது மட்டும் கிடையாது. இந்த வீடியோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனியாக வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இ காமர்ஸ் சைட்டு வந்து உள்ளே வந்து இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த இ காமர்ஸ் சைட்டை வந்து கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டாங்கன்னா அதில் நிறையா ப்ராடக்ட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ப்ராடக்டை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக நமக்கு சில கமிஷன், நம்ம டீம், நம்ம கீழே இருக்கிற டீம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக நமக்கு வந்து கமிஷன் வந்து ஆட் ஆகும். ஸோ இதுதான் வந்து இ காமர்ஸில் தான் APJ green India private limited வந்து ரன் ஆக போகுது. ஸோ ஓகேங்களா? ஸோ நிறையா நண்பர்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறனால மட்டும் நமக்கு வந்து அமௌண்ட்டு வந்து கொடுத்துட மாட்டாங்க. ஓகேங்களா? அதில் ஐடி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது நான் வந்து சொல்லியாரேன். ஸோ நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரெஜிஸ்டர் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் வரும். ஸோ இதில் என்னோடய ஸ்பான்சர் ஐடி, ஸ்பான்சர் நேம் வந்து ஷோ பண்ணிடுவாங்க. நீங்கள் என்ன பேக்கேஜில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? Entry level, mid level, advanced high level, special status, performance, exclusive, இந்த பிளான்ல எல்லாம் எவ்வளோ எவ்வளோ இன்கம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் இன்னும் நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் மிட் லெவல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன பிளானில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பிளானை வந்து செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நேமு, உங்கள் பேங்க்கில் என்ன நேம் இருக்குதோ அந்த நேமை வந்து அப்படியே இங்கே டைப் பண்ணி கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த்து, ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து மொபைல் நம்பரு, உங்களோட யூசேஜில் இருக்கிற மொபைல் நம்பர் கொடுங்க. ஸோ மொபைல் நம்பரும் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் என்னவோ அதை கொடுத்துருங்க. ரெண்டும் வந்து ஒரே நம்பராக கொடுக்கலாம், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இமெயில் ஐடியை வந்து இங்கே வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேங்களா? என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன லாங்குவேஜ் அப்படிங்கிறத இங்கே வந்து செலக்ட் பண்ணிடுங்க. இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடியது தமிழ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன கண்ட்ரி அப்படிங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேட் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து சிட்டி, நீங்கள் என்ன சிட்டி அப்படிங்கிறத இங்கே வந்து செலக்ட் பண்ணிடுங்க. போஸ்டல் கோடு, உங்கள் ஏரியாவுக்கு வந்து ஒரு போஸ்டல் கோடு இருக்கும், அந்த கோடு இங்கே வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் என்னங்க பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் உள்ள உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மறக்காத மாதிரி உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை கீழே டைப் பண்ணிவிட்டு பாட்டமில் சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். ரெஜிஸ்டர் ஆன அப்புறம் ஸோ நீங்கள் வந்து உள்ளே வந்து அமௌண்ட்டு வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் உங்களோட நிறுவனத்துக்கு வந்து அமௌண்ட்டை வந்து பே பண்ணிவிட்டு, இந்த அமௌண்ட்டு பே பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு தெரியலை அப்படின்னா, உங்களுக்கு தெரியலை அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு லிங்க்கு எல்லாமே கொடுத்து லிங்க்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நான் உங்களை வந்து நிறுவனம் என் ஐடியா கொடுத்து இந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு நான் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி விட்டுருவேன். ஸோ மொபைல் ஃபோன் மூலம் ஏர்ன் பண்ணக்கூடிய ட்ரஸ்டடான ஜாப்பில் ஸோ APJ GREEN INDIA வந்து இருக்குது. ஸோ நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ என்னோடய வித்ட்ரா ஹிஸ்ட்ரியை வந்து காட்டுறோம் பாருங்கள். ஏபிஜேயில் வந்து எவ்வளோ வித்ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா வாலெட்டில் வந்து 3 டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் காட்டணும் பார்த்தீங்களா? ஸோ 2036 ரூபா நீங்கள் வந்து ப்ரூஃப் பார்த்துருப்பீங்க, லைவாகவே உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ 3 டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வித்ட்ரா வந்து எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 2 டைம்ஸ் வந்து என்ன பெய்டுன்னு ஸ்டேட்டஸ் காமிச்சிடுச்சு. அவன் எனக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டு ரிசீவ் ஆகிடுச்சு. இந்த பெய்டுங்கிற ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரு ட்ரஸ்டடான ஜாப் வந்து ஏபிஜே இப்போ ப்ரைவேட் லிமிடெட் இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான்